ஒரு காலத்தில் பூக்கும் மலர்களாலும் பாடும் பறவைகளாலும் நிரம்பிய அமைதியான புல்வெளியில் வசந்த காலம் உலகத்தை விழிக்கச் செய்யத் தொடங்கியது. எல்லாம் புதியதாக, நிறமிகுந்ததாக, உயிருடன் மிளிர்ந்தது. அந்த புல்வெளியின் ஓரத்தில் இருந்த ஒரு அழகான மரவீட்டில் பென்னி என்ற மென்மையான முயல் வாழ்ந்தான். அவனுக்கு பெரிய மனசும் ஓவியத்துக்கான பெரும் விருப்பமும் இருந்தது. ஆனாலும் பென்னி ஒரு சாதாரண முயல் அல்ல. அவன்தான் ஈஸ்டர் முயல். பென்னி ஒருபோதும் தனியாக வேலை செய்ததில்லை. அவன் நண்பன் சிர்பி என்ற ராபின் பறவை முட்டைகள் வெயிலில் உலரும் போது சந்தோஷமான பாடல்களை பாடி உதவினான். அந்த இசை நிறங்களை இன்னும் அதிகமாக ஒளிரச் செய்தது. டெய்ஸி என்ற மான் ஈஸ்டருக்காக காட்டு மலர்களை தேர்ந்தெடுத்தாள். அவள் மிகவும் மென்மையான இதழ்களையும் இனிமையான மணங்களையும் மட்டும் தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு பரிசையும் மேலும் சிறப்பாக மாற்றினாள். மெதுவாக ஆனால் நிலையாக நகர்ந்த டில்லி என்ற ஆமை முட்டைகளும் அதிசயங்களும் நிறைந்த ஒரு சிறிய வண்டியை இழுத்துச் சென்றாள். அவள் அந்த பரிசுகளை முயல்களின் குடிசைகளுக்கும் பறவைகளின் கூண்டுகளுக்கும் கொண்டு சென்றாள். நிலா உயரமாக எழுந்ததும் நேரம் வந்தது. பென்னி மற்றும் அவனது நண்பர்கள் தோட்டங்களிலும் புல்வெளிகளிலும் குதித்து பறந்து மெதுவாக நடந்து செல்லத் தொடங்கினார்கள். அவர்கள் முட்டைகளை குழந்தைகள் கண்டுபிடிக்க சிறிய ரகசிய இடங்களில் ஒளித்தார்கள். ஈஸ்டர் காலையிலே உலகம் மகிழ்ச்சியால் நிறைந்திருந்தது. குழந்தைகள் சிரித்து கத்தித் தெரிந்தார்கள். ஏனெனில் அவர்கள் மலர்களின் பின்னாலும் கொடிகளில் உள்ளடக்கமாகவும் முட்டைகளை கண்டுபிடித்தார்கள். சோர்வாக இருந்தாலும் மகிழ்ச்சியுடன் பென்னியும் அவனது நண்பர்களும் தங்களுக்கு பிடித்த மரத்தின் கீழ் கூடினார்கள். அவர்கள் சூரியன் உதயமாகும் அழகை பார்த்துக் கொண்டிருந்தார்கள். தாங்கள் பகிர்ந்த மகிழ்ச்சியை நினைத்து புன்னகைத்தார்கள். அந்த வகையிலே ஒவ்வொரு வசந்தத்திலும் ஈஸ்டர் முயலான பென்னி மகிழ்ச்சியும் மனமாறாத நல்லெண்ணங்களையும் உலகத்துக்கு கொண்டு வருகிறான். பென்னி மற்றும் அவனது நண்பர்களின் பேரில் உங்களுக்கு ஒரு சந்தோஷமான ஈஸ்டர் வாழ்த்துக்கள்.